இன்றைக்கி நம்ம Sanathnisamayalல என்னோட ஃபேவரட்டான அரைச்சி விட்ட மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா காரசாரமாக சாதம், இட்லி, தோசை, இடியாப்பத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு எலும்பும் கறியுமா நான் வந்து ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் ஊற வைக்க அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழ சாறு கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுருங்க. அரை கிலோ கறிக்கு ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க, போதும். எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுறலாம். இது இப்படியே தனியாக ஊறட்டு கொஞ்ச நேரம் தனியாக வச்சுருங்க. அரைச்சி விட்ட மசாலா பண்ணுறதுக்கு நான் பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயத்தை எடுத்து உரித்து வச்சுருக்கேன். அதை ஜாரில் சேர்த்துக்கலாம். பெரிய பல் பூண்டு ஒரு அஞ்சு சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்கு சின்ன காரத்துக்கும் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். வாசனைக்கு புதினா இலை வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துக்க வேணாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மட்டன் வேக வைக்க குக்கரில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப எண்ணெய் சேர்த்துக்க வேணாம். மசாலா வதக்குற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். எண்ணெய் சூடானதும் அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் வதக்கி விட்டுருங்க. மசாலா கொஞ்சம் கலர் மாறி வந்துருச்சு. இப்போது பெரட்டி ஊற வச்சுருந்த கறியை சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டையுமே நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டி வதக்கி விட்டுருங்க. பெரிய சைஸ் தக்காளி ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து ரெண்டு வதக்கு வதக்கிக்கலாம். இதில் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா பொடி ஒரு ஸ்பூன், அப்படி இல்லைன்னா மட்டன் மசாலா பொடி, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே கறியில் கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மசாலா அரைச்சி வச்ச ஜாரில் தண்ணி சேர்த்து அந்த தண்ணியை முதல்ல சேர்த்துக்கலாம். இது கூடவே சாதா தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வேக வச்சிடலாம். நான் வந்து அஞ்சு விசில் வச்சு எடுத்திருக்கேன். உங்கள் கறிக்கு எவ்வளோ விசில் வைப்பீங்களோ அவ்வளோ வச்சு எடுத்துக்கோங்க. கறி வெந்து வந்துருச்சு. இப்போ தாளித்து விட்டுறலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வந்ததும் இப்போ சோம்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு காஞ்ச மிளகாயை உடச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து தாளித்து விட்டுறலாம். நல்லா வாசமாக இருக்கும். இப்போது வேக வச்ச கறியை இதோட சேர்த்துடலாம்.
குழம்பு வந்து ஒரு கொதி வரட்டும். வரும்போது ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புல நீங்கள் மட்டன் மசாலா சேர்த்துருந்தீங்கன்னா கரம் மசாலா போட்டுறாதீங்க. குழம்பு கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டும். இந்த மாதிரி எண்ணெய் விட்டு வரும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும், இவ்வளோ கெட்டியாக வேணான்னா கொஞ்சம் எண்ணெய் விடும்போதே இறக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிருங்க. அவ்வளோதான், சூப்பரான அரைச்சி விட்ட மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு சாதத்தில் பெரட்டி சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.